குலசாமி எப்படி வலி கொடுக்கும்? அது என்னங்க வலி? குலசாமியை சுமந்தா வலியெல்லாம் என்னங்க? நம்மளை சந்தோஷமாக தான் நான் வச்சுருக்கணும், அப்புறம் எப்படிங்க சாமி வலி கொடுக்கும்னு நீங்கள் கேட்கலாம். நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் எல்லாரும் எப்படி இருப்பாங்க தெரியுங்களா? உண்மையான தெய்வம் பரிபூர்ணமாக வந்துச்சு அப்படின்னா நமக்கு என்ன லாபம் கிடைக்குது, நமக்கு என்ன மன வலிகள் கிடைக்குது அப்படிங்கிறத மறந்து உண்மையான விஷயம் என்னவோ அதுக்கு தான் நிற்பாங்க. அவங்க நிற்க மாட்டாங்க, அவங்க மேலே இருக்கிற சாமி நிற்கும். அப்போ அந்த உண்மையான விஷயங்களுக்கு அவங்க துணை நிற்கும்போது எல்லாரும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ ஒரு சில பக்கம் ஒரு சில கஷ்டங்கள் வரும், வலிகள் வரும், வேதனைகள் வரும். அதைத்தான் குலசாமி வந்துச்சு அப்படின்னா நமக்கு எப்படி வழி கிடைக்கும்னு சொல்கிறேன். சரிங்க, இன்னைக்கு எதுக்கு குலதெய்வம் எப்படி வழி கொடுக்கும் அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த தெய்வத்தால் அவங்க படுற நன்மை என்ன, அவங்க படுற கஷ்டம் என்ன, வேதனை என்ன, கண்ணீர் என்ன. குலதெய்வத்துக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்குன்னு கேட்கலாம். குலதெய்வம்ங்கிறது ஒரு ஆள் சம்மந்தப்பட்டது இல்லைல்ல, எல்லாரும் எல்லா மக்களும் அந்த கும்புக்கு பாத்தியப்பட்ட எல்லா மக்களுக்கும் சம்மந்தப்பட்டது. 5 விரலும் ஒன்றா இருக்காதுல்ல. அப்போ நான் ஒரு மனசில் ஒரு விஷயத்தை நான் நல்லதாக படும், என் பங்காளிக்கு அது நல்லதாக படாது. என் மேலே ஒரு சாமி வரும், என் சாமி இது நல்ல விஷயம்டா அப்படின்னு என் கூட துணை நிற்கும், இதை நீ செய்யடா அப்படின்னு எனக்கு வலியுறுத்தும். அப்போ அதை நான் சொல்லும்போது அந்த தெய்வத்தோட அந்த அருமை பெருமை, அதே சமயம் அந்த செய்கிற செயலை பற்றின அருமை பெருமை தெரியாமல் ஒரு சில பேர் சொற்களை கற்களாக எறிவாங்க. அதாவதுங்க, ஒரே ஒரு விஷயந்தான், குலதெய்வம் நம்ம மேலே வருது, குலதெய்வத்தை நாம் சுமக்கிறோம் அப்படின்னா நமக்கு நிறைய மனோபலம் வேணுங்க. மனோபலம் வேணும். உடல் பலம், தெய்வத்தை ஊக்கமாக சுமந்து ஆடுற எப்படி உடல் பலம் இருக்கோ அதே மாதிரி நமக்கு மனோபலம் வேணும். அது என்னங்க மனோபலம் அப்படின்னா, யார் எப்படி கஷ்டப்படுத்தினாலும், யார் எப்படி கண்ணீர் விட செஞ்சாலும், யார் எப்படி வேதனைப்பட்டாலும் அதையெல்லாம் சகிச்சு கண்ணீர் விட கற்றுக்கிறணும், அந்த வேதனையை அனுபவிக்க கற்றுக்கிறணும், கஷ்டங்களை அனுபவிக்க கற்றுக்கணும். ஏன் அப்போத்தான் நாம் மேலே இருக்கிற சாமி நம்மளை அழகா செய்கிற செயல்கள்லையும் சரி, நம்ம சொல்லுற வாக்குலையும் சரி துடிகொண்டு பேசும். சரிங்க, குலதெய்வம் எப்படி வழி கொடுக்கும் அப்படின்னா குலதெய்வம் வழியே கொடுக்காது. ஆனால் அந்த குலதெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட ஒரு சில விஷயங்கள் தான் வழி கொடுக்கும். ஒரே ஒரு நிகழ்வை அன்பர்கள்ட்ட எடுத்து சொல்ல ஆசைப்படுறேன். எவ்வளவோ பங்காளிகள் இருப்பீங்க, எவ்வளவோ சாமியாடிகள் இருப்பீங்க, குலமக்கள் இருப்பீங்க. ஒரு ஆள் ஒரு குலதெய்வ எல்லையாவது எங்கள் குலதெய்வ எல்லையில் எந்த பிரச்சனையுமே இல்லை, நாங்கள் நல்லா கொண்டாடுறோம், நாங்கள் நல்லா சீரும் சிறப்புமா எங்கள் தெய்வம் எங்களை நின்று பேசுது, எங்களை காத்து கொடுக்குதுன்னு சொல்ல முடியுமா? 100க்கு 99% சொன்னாலும் 1% சொல்ல முடியாது. காரணம் என்ன? அதாவதுங்க, குலதெய்வம்னு வரும்போது தெய்வம் முதல்ல மனுஷன் மேலே வரும், குலமக்கள் மேலே வரும். அங்கேயே ஒரு சில பிரச்சனைகள் உருவாகும். எப்படி இந்த சாமி அவங்க ஆடலாம், எப்படி அவங்க மேலே அந்த சாமி வரலாம், இந்த சாமி எப்படி வரும், அவங்க பொய் சாமி ஆடுறாங்க, வந்தது சாமி இல்லை, வந்தது பேய், இவங்க சொல்றதா, இவங்க சொல்லி நம்ம கேட்கிறதா அப்படின்னு முதல் பிரச்சனைகள் அங்கே உருவாகும். அதை விட்டுட்டு குலதெய்வ எல்லையில் ஒரு நல்ல விஷயங்களை நாம் முன்வைக்கும்போது அதை எப்படி நல்ல விஷயமாகும், அதை எப்படி எல்லாரும் அதை எப்படி ஏற்றுக்க முடியும், அந்த நல்ல விஷயத்தை எப்படி ஒரு ஆள் தனிப்பட்டு எடுக்க முடியும் அப்படின்னு ஒரு சில குழப்பங்கள் வரும், ஒரு சில பிரச்சனைகள் வரும். தெய்வத்தோட வரலாறு, தெய்வத்தோட அருமை பெருமை புரிஞ்ச சாமியாடிகள், நம்ம சாமி இப்படித்தான், பிறந்தது இப்படி, வளர்ந்தது இப்படி, நம்ம சாமி இப்படி எல்லாத்திட்டையும் பேசுது, நம்ம சாமி எல்லார்ட்டையும் கனவுல போகுது, நம்ம சாமி எல்லாத்தையும் காத்து நிற்குது, நம்ம சாமிக்கு தேவையான ஆயுதம் இது, நம்ம சாமிக்கு தேவையானது இல்லை, ஆயுதம் சேதமாயிருக்கு, நம்ம சாமிக்கு இதது தேவை, இதை நாம் செய்யணும்னு சொல்லும் போதும் அந்த இடத்துல எதிர்கருத்து வரும். அது எப்படி உங்களுக்கு மட்டும் தெரியுது, மற்ற எங்களுக்கெல்லாம் தெரியலை, அப்போ உங்கள் மேலே மட்டும்தான் சாமி வருதா, எங்கள் மேலே சாமி வரலையா அப்படின்னு ஒரு சில பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் விட்டுட்டு சாமிக்கு நம்மளால் முடிஞ்சதை கடனையாவது வாங்கி, நாம் கடன்பட்டாலும், நாம் கஷ்டப்பட்டாலும், நாம் வேதனைப்பட்டாலும் நம்ம சாமிக்கு செய்வோம்னு செய்கிறவங்களுக்கு அதை எப்படி உங்களுக்கு மட்டும் சாமி காசு அள்ளி கொடுக்குதா, நீங்கள் மட்டும் செய்கிறீங்களே, அப்போ நீங்கள் செஞ்சால் இது என்ன கோவில் உங்கள் கோவிலா, இது பொது கோவில் இல்லையா, அதை எப்படி நீங்கள் அதை செய்யலாம் அப்படின்னு பிரச்சனை வரும்.
இதெல்லாம் இல்லாமல் சாமி ஆடும்போது அந்த சாமியாடிகளுக்கு இதெல்லாம் தேவை, இந்தந்த சாமியாடிகளுக்கு இதெல்லாம் நாம் செய்யணும்னு ஒரு சில மக்கள் முன்வைக்கும்போது, இல்லை இப்படியெல்லாம் வராது, இந்த சாமி இப்படித்தான் இருக்கும், இந்த சாமி அப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் இது மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் ஒரு சில எல்லைகளில் வரும். நான் எல்லா இடத்துலையும் சொல்லலை. மலை போல தெய்வத்தை தெய்வமே எல்லாம்னு அழகா சீரும் சிறப்புமா ஊருமைக்க உலகமைக்க நாடுமைக்க கும்பிடுற எவ்வளவோ குலதெய்வ எல்லைகள் இருக்கு, எவ்வளவோ குலதெய்வ பங்காளிகள் இருக்காங்க, சாமியாடிகள் இருக்காங்க, குலமக்கள் இருக்காங்க. அவங்கள நான் இந்த இடத்துல பரிபூரணமாக வணங்குறேன். ஆனால் இந்த பதிவு இது போன்ற பிரச்சனைகள் இருக்கும் ஒரு சில எல்லை இருக்குல்ல, அதுக்குத்தான் நான் அறிஞ்சதை ஒரு ஆறுதலாக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, குலதெய்வம் எப்படி வழி கொடுக்கும் அப்படின்னா, யாருக்கு வழி கொடுக்கும் அப்படின்னா, இப்போ நான் இருக்கேன், என் குடும்பத்தில் நான் இருக்கேன், என் குடும்பத்தை நான் காக்கிறேன் அப்படின்னா, எனக்கு வர்ற வேதனைகளை நான் வெளியே சொல்ல மாட்டேன். நான் அரும்பாடு விட்டு கஷ்டப்பட்டு கூலி வேலை செஞ்சு மூடை தூக்கி ரத்தம் சிந்த சிந்த வெயில்லையும் மழையிலையும் காட்டுலையும் நான் வேலை செஞ்சு நான் கொண்டு வர்ற பணத்தை என் பிள்ளை ஊட்டிகளுக்கு நான் கொடுப்பேன். அதில் இருக்க வேதனையை என் பிள்ளை ஊட்டிகளுக்கு நான் தெரியப்படுத்த மாட்டேன். அதே மாதிரி தான் குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் இருக்கணும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் தெய்வம் ரீதியா சாமியை சுமக்கிற உங்களுக்கு 1000 இடையூறுகள், செய்வினைகள், தீவினைகள், பில்லி சூனியம், செய்வினை ஏவல் வந்தாலும் நீங்க அதை எதிர்த்து நின்று உங்க மேல இருக்க தெய்வ சக்தி, நீங்க நிற்கிற சத்தியத்தின் வழி அதை நீங்க எதிர்கொண்டு நீங்க ஜெயிக்கணும். அதே மாதிரி யாரு சொற்களை கற்களா எரிஞ்சாலும் அதை தாங்கி கொள்ள நீங்க முயற்சி செய்யணும். ஏன்? இது ஒரு வகையில எல்லாத்துக்கும் நல்லது. நாம போடுற முயற்சி, நாம செய்யற செயல், நாம மேல பேசுற தெய்வம் எல்லாத்துக்குமானது, நமக்கு மட்டுமல்ல. அதனால நாம ஒரு சில வழிகளை நாம சுமந்து எல்லா மக்களுக்கும் நாம நல்லதே செய்யணும், நலமானதாவே நாம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரணும். அதாவதுங்க, இன்னைக்கு எதுக்கு இதை நான் சொல்றேன் அப்படின்னா, எவ்வளவோ எல்லையில் இருக்க எவ்வளவோ குலமக்கள் சாமியாடிகள் உங்களுக்கு நிறைய மன வலிகள் வேதனைகள் வந்திருக்கலாம். அந்த வலிகளையும் வேதனைகளையும் நீங்க சகிச்சு, இந்த வலி வேதனை என் மேல வர்ற சாமிக்காக, எங்க குலதெய்வ மக்களை, எங்க உறவுகளை காக்கிற தெய்வத்துக்காக நான் பரிபூரணமா ஏத்துக்கிறேன்.
காலத்துக்கும் நான் நல்ல விஷயங்களவே செய்வேன், யார் மனசையும் புண்படுத்த மாட்டேன், சாமியாடிகள் மனசை கஷ்டப்படுத்த மாட்டேன் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நீங்க வரணும். அப்படி நீங்க வந்தீங்க அப்படின்னா உங்க மேல இருக்க சாமி துடிகொண்டு பேசும். ஒரு ஒரு சொல்லு சொல்ற சாமி 5 சொல்லு, 10 சொல்லு, 11 சொல்லு சொல்லும். உங்க மேல துடிகொண்டு நிற்கும். நீங்க சொல்ற வாக்குல பரிபூரணமா நிற்கும். அதனால இது போன்ற அன்பர்கள் யாராவது நீங்க மனவேதனைப்பட்டு இருந்தீங்கன்னா கலங்காதீங்க. நீங்க படுற வலிகள் வேதனைகள் நீங்க பட்டாலும் உங்க கும்பல இருக்க உங்க குலமக்கள், உங்க குல தெய்வங்கள், உங்க குலதெய்வ இருப்பிடங்கள் எல்லாத்துக்கும் நல்லதா தான் அமையும். அதனால மனம் கஷ்டப்படாம, பின்வாங்காம, தெய்வ நிலையிலிருந்து பின்வாங்காம, உங்க மேல இருக்கிற பக்தி குறையாம, எந்த விஷயங்களுக்கு அச்சப்படாம, மனசாட்சிக்கு நல்லா எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாம நாம நல்லா இருக்கோம் அப்படிங்கிற ஒரு நிலையில நீங்க காலத்துக்கும் நீங்க இருக்கணும். அப்படி இருந்தா உங்க மேல வர்ற குலதெய்வம் உங்களுக்கு எதிராக யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களையும் சேர்த்து நின்று காத்து கொடுக்கும். உங்களை கற்களா எரியிற அந்த சொற்களை கற்களா எரியிறவங்க ஒரு காலம் வரும்போது உங்கள் மேல பூக்கள் போட்டு உங்களை வணங்குவாங்க, உங்களை வரவேற்பாங்க. அதே சமயம் நீங்க வணங்குற தெய்வத்தை உங்களை விட 4 மடங்கு அவங்க வணங்கி நிற்பாங்க. நீங்க எந்த அளவு அந்த தெய்வத்தை உயர்த்தணும், தெய்வ சக்தியை மேம்படுத்தணும், குலதெய்வத்தை அந்த அருமை பெருமை எல்லாத்துக்கும் தெரியணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை விட 7 மடங்கு அவங்க தெரியப்படுத்துவாங்க அப்படிங்கிறத அன்பர்கள் எல்லாத்துக்கும் சொல்லி இந்த பதிவு வலியோடு இருக்கும் அன்பர்களுக்கு ஆறுதல் பதிவாக. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.